இன்ப துன்பங்கள் வரும், போராட்டங்கள் வரும். ஆனால் நமக்கு குழப்பங்கள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, டென்ஷன் இருக்காது. ஏனென்றால் எந்த பிரச்சனைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு தெரிந்துவிடும். எது தீமை, எது சரி, எது தவறு என்று தெரிந்து விடுவதினால் தீமையை தூக்கி எறிந்துவிட்டு நன்மையை நம் வழியில் நடந்து கொண்டு போய்விடலாம். சுலபமாய் வாழ்க்கை மாறிவிடும். வேத வசனம் நம் வாழ்க்கையை சுலபமாக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்று பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்று ஐந்தாம் வசனம் நூற்றி ஆறு. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேத வசனம் மனித வாழ்க்கைக்கு, பாதைக்கு, நம்முடைய பாதைக்கு அது விளக்கை போல இருக்கிறது. நம் வாழ்நாளில் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அது விளக்காக இருக்கிறது. நம் கண்களுக்கு அது ஒளியாய் இருக்கிறது. நம்முடைய பாதைக்கு அது வெளிச்சம் தருகிறதா இருக்கிறது, நம் வாழ்வின் பாதைக்கு. அப்படி என்றால், அதாவது இருட்டு நேரத்தில் நாம் வெளியில் ஒரு காட்டில் சென்று கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் கையில் லைட் எடுத்து செல்லுவோம். அப்படி நாம் போகும் பொழுது அந்த லைட் நம் கூட இருக்கும் பொழுதுதான், அது நம் கூடவே இருக்கும் பொழுது நாம் போகும் இடமெல்லாம் நம்முடன் வந்து நமக்கு வெளிச்சம் தரும். அது போல கர்த்தருடைய வேத வசனமானது நம் இருதயத்தில் எழுதப்படும் பொழுது நம் வாழ்நாளெல்லாம் நம்முடன் கூட இருந்து நம்முடைய இருதயத்திலிருந்து அந்த வசனங்கள் நமக்கு வாழ்வின் வெளிச்சமாக இருந்து நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தும். இதை குறித்து சற்று தெளிவாக பார்ப்போம். அதாவது இருளில் வெளிச்சம் எவ்வளவு முக்கியம் என்பது நமக்கு தெரியும். ஒரு சாதாரணமாக நம்முடைய வீட்டிலேயே முழு இரவில் நன்றாக இரவான பின்பு நம் வீட்டிற்குள் நாம் வெளியிலிருந்து வந்து நுழைந்தால் நம் வீட்டின் விளக்குகள் எல்லாம் அணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த சூழ்நிலையில் இருட்டாய் இருக்கும்போது நாம் பார்த்தால் நம்முடைய வீட்டிலேயே நாம் நடக்க முடியாது, இடித்து கொள்வோம், எங்கே போவதென்று நமக்கு தெரியாது, தடுமாறுவோம். அதுபோல நம் வாழ்க்கையில் யார் யார் வேத வசனத்தை கற்காமல் வேத வசனத்தை கற்றுக்கொள்ளாமல், அதை தியானிக்காமல், அதன்படி வாழாமல் இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை இருளில் வாழ்கிற வாழ்க்கையா இருக்கிறது. அதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய ஒரு அவதாரமாகவே, அவருடைய ஒரு வெளிப்பாடாகவே வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவரே தேவன், அவர் வார்த்தையாகிறார், அவர் மனுஷகுமாரனாகிறார். அந்த மனுஷகுமாரன் என்ன சொல்லி இருக்கிறார்? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். பிதாவாகிய தேவனிடத்தில் போவதற்கு வழியும் நானே, சத்தியம் நானே. சத்தியம் என்றால் வேத வசனங்கள் நான் தான் அது என்று சொல்லியிருக்கிறார். வேத வசனம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நம் வாழ்வின் ஜீவனாய் இருக்கிறார், ஒளியாய் இருக்கிறார். வெளிச்சம் நமக்குள் இருக்கும் பொழுது நாம் செயல்பட முடியும். ஜீவன் நமக்குள் இருக்கும் பொழுது நாம் செயல்பட முடியும். ஜீவன் இல்லாவிட்டால் நம்மால் செயல்பட முடியாது. அது போல கர்த்தருடைய வசனம் இல்லாத வாழ்க்கை, வசனத்தின்படி வாழாத வாழ்க்கை, அதாவது அது இறந்து போன மனிதனுடைய வாழ்க்கையை போல் இருக்கிறது. அந்த மனிதன் உயிரோடு இருந்தாலும் அவன் இறந்தவனுக்கு சமம் என்று நாம் சரியாக மிக உறுதியாகவே நாம் சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு அதில் ஆழம் இருக்கிறது. வேத வசனத்தின்படி நடக்கிற மனிதனுடைய வாழ்க்கை என்பது அது மிக தெளிவானது, மிக வெளிச்சத்தில் நடக்கக்கூடிய காரியமாய் இருக்கிறது. வேத வசனத்தை நாம் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள ஒரு காரியம் நாம் தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு வேத வசனத்தை நாம் உள்ளே நாம் நம் மனதில் சேர்த்து கொள்ள சேர்த்து கொள்ள அதை படித்து கொண்டே இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்குள் வருகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருகிறார். அவர் ரூபம் மாறி வரலாம், வெளிச்சமாக வரலாம், அவர் ஆவியாக வந்து நமக்குள் வாசம் செய்யலாம். ஆனால் வருவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வார்த்தையாய் இருக்கிறேன் என்றார், சத்தியம் நான் தான் என்றார். சத்தியத்தை வாசித்தால் நம் மனதில் சத்தியம் வந்தால் அப்பொழுது அவர் வருகிறார் என்று தானே பொருள். நாம் சாதாரணமாக கணிதத்தில் நாம் ஃபார்முலா சொல்வோம். A equal to C, B equal to C என்றால் A equal to B என்று சொல்வோம் அல்லவா? அது போல கர்த்தர் பிதாவாகிய தேவன் குமாரனாயிருக்கிறார், குமாரன் வார்த்தையாயிருக்கிறார், அந்த வார்த்தை சத்தியமாய் இருக்கிறார்.
குமாரன் தான் சத்தியம். அந்த சத்தியம் வேத வசனமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் நம் இருதயத்திற்குள், நம் மனதிற்குள், நம் ஆவிக்குள் வரும் பொழுது அவரே நமக்குள் வருகிறார், நம்மை ஆளுகை செய்கிறார். அப்படியானால் வேத வசனத்தை தியானிப்பதும் கர்த்தரோடு நாம் கர்த்தரை நமக்குள் பரிசுத்த ஆவியை அதிக அதிகமாய் சேர்த்து கொள்வதும் ஒன்றுதான். கர்த்தரை நாம் முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் இருதயத்திற்குள் நம் மனதிற்குள் சேர்த்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்வோம். அடுத்தது, வேத வசனம் நமக்குள் வந்த பின்பு அவரே நமக்குள் வருகிறார் என்று பார்த்தோம். வந்த பின்பு என்ன செய்வார் என்று ஏழு காரியங்கள் உண்டு. அவைகளை நாம் பார்ப்போம். வேத வசனம் நமக்குள் வரும்பொழுது ஏற்படுகிற ஏழு விதமான காரியங்கள் என்ன என்ன என்றால், முதல் காரியம், அதாவது வேத வசனம் நமக்குள் இருந்து நாம் தினந்தோறும் வேதத்தை வாசித்து முழுமையாக பைபிளை நாம் படித்திருந்தால், நாம் அதன் பொருளை பலமுறை படித்துக் கொண்டே இருக்கிறவர்களாக இருந்தால், தினந்தோறும் வேத வசனத்தை தியானிக்கிறவர்களாக இருந்தால் நமக்கு இந்த ஏழு காரியங்களும் செயல்படும். அதில் முதல் காரியம், நம்முடன் நம் குடும்பத்தாராய் இருக்கலாம், நாம் பழகுகிற எந்த மனிதனாகவும் இருக்கலாம். அந்த மனிதர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பது நமக்கு உடனே தெரிந்துவிடும். நாம் அவர்களை உடனே நிதானித்து விடுவோம். நமக்கு அது புரிந்து போகும். ஒருவர் நல்லவர் போல இருந்து நம்முடன் பழகுவார்கள். நாம் மிகவும் நல்லவர் என்று, நமக்கு நன்மை செய்கிறவர், நம் பட்சத்தில் இருப்பவர் என்று நினைத்து பழகி கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் தீயவர்களாய் இருப்பார்கள். ஆனால் தீயவர்களாய் இருப்பவர்களை நாம் நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருப்போம். கொஞ்ச காலம் போனதும் நாம் அவர்களிடம் ஏமாந்திருப்பது நமக்கு புரியும். இப்படிப்பட்ட நிலைகள் ஏற்படும். நன்றாக தெரிந்து கொள்வோம். இதற்கு உதாரணம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் தாவீது ராஜாவை வேதத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் நல்ல மனிதர்கள், திறமைசாலிகள், விசுவாசமான உண்மையும் நேர்மையுமாய் இருக்கிறவர்கள், தன்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற ஜனங்களை தம்முடன் எப்பொழுதும் வைத்துக் கொண்டார். அதுதான் தாவீது ராஜாவின் வெற்றிக்கே காரணம். மிகப்பெரிய காரணங்களில் அதுவும் ஒன்று. அப்படி நல்ல மனிதர்களை நம்மால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்பதை மனிதர்களின் மற்ற மனிதர்களின் இருதயத்தை புரிந்து கொள்ள முடியும். யாராவது நம்மிடத்தில் வந்து மாய்மாலம் செய்தால், பொய்யாக பேசுவதோ, நம் முன் நடிப்பதோ, அவர்கள் நல்லவர் போல நடித்து நம்மை ஏமாற்ற நினைத்தால், நமக்குள் இருக்கிற வேத வசனம் ஆகிய பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி விடுவார். இவர்கள் உன்னை ஏமாற்ற பார்க்கிறார்கள், இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள், இவர்களை நம்பாதே, இவர்களிடத்தில் இப்படி பேச, இப்படி நடந்து கொள் என்று நமக்கு பேசிக்கொண்டு இருக்கும் போதே, நாம் அவர்களை பார்க்கும் பொழுதே நமக்கு நம் இருதயத்தில் சொல்லி விடுவார். இதெல்லாம் வேத வசனத்தை தியானிக்கும் பொழுதுதான் நமக்கு இது கிடைக்கும், இந்த வாக்கியம் எல்லாம். அப்படி நாம் அவரை நமக்குள் பெற்றிருக்கும் போது, இப்படிப்பட்ட அடையாளங்கள் கிடைக்கும் போது, தீயவர்களை நாம் அடையாளம் கண்டு ஒதுங்கிக் கொள்ளவும், நல்லவர்களோடு நாம் சேர்ந்து இருக்கவும், நன்மை செய்கிறவர்களோடு நாம் சேர்ந்திருந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படவும் பிரயோஜனமாயிருக்கும். ஒரு ஊழியர் வந்து உபதேசம் செய்தால் இந்த ஊழியர் நல்லவர் என்று இவரை நம்பு என்று கர்த்தர் சொல்லுவார். அந்த வேத வசனம் நமக்குள் இருந்தால்தான் அது தெளிவு தெரியும் நமக்கு. கர்த்தர் சொல்லுவார், இந்த இந்த மனிதன் கெட்டவன், இவனை நீ நம்பாதே, இவனை விட்டு விலகி வா என்று சொல்வார். இப்படி சொல்லியதும் உண்டு. அப்படி சொல்லப்பட்ட அந்த மனிதனை விட்டு நாம் விலகி கொள்ளலாம். அதனால் நாம் ஆபத்துக்கு நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இப்படியும் நடக்கும். இது ஒரு முதல் அடையாளம். நல்லவர்கள் கெட்டவர்கள், நன்மையா நன்மை தீமை கர்த்தர் நமக்கு வேத வசனத்தின் மூலம் வெளிப்படுத்தி விடுவார். இது முதல் காரியம். அடுத்த இரண்டாவது காரியம், ஒரு மனிதன், நாம் ஒரு செல்போன் வாங்குகிறோம் அல்லது ஒரு டிவி வாங்குகிறோம், ஏதாவது ஒரு பொருள் வாங்குவதற்காக நாம் செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நம்முடன் பேசி வியாபாரம் பண்ணுகிற அந்த மனிதர்கள் நல்லவர்களாக இருப்பதோ கெட்டவர்களாக இருப்பதோ நமக்கு தேவையில்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நாம் ஆராய்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒன்று தேவை, அவர்கள் சொல்லும் விஷயங்கள், அவர்கள் அந்த பொருளை பற்றி சொல்லுகிற காரியங்கள் உண்மையா பொய்யா என்று நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் ஏமாந்து போய் வாங்கி விடுவோம். அதிக விலை கொடுத்தோ அல்லது தவறான பொருட்களையோ நாம் வாங்கிவிட நேரிடும். அதனால் அவர்கள் வார்த்தைகள் சரியானதா தவறானதா, அவர்கள் பொய் சொல்லுகிறார்களா, அந்த அவர்கள் பேச்சில் எந்த அளவுக்கு உண்மை தன்மை இருக்கிறது, நன்மை தீமை நமக்கு கற்றுத் தருவார் ஆண்டவர். அவர்கள் பேசுவது இது நல்லது, இது கெட்டது, அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் அல்லது இவர்கள் உண்மையை சொல்லுகிறார்கள், இந்த பொருள் உனக்கு ஏற்றது, இந்த பொருள் உனக்கு ஏற்றது அல்ல என்று கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி விடுவார். அவர் நமக்குள், நம் இருதயத்திற்குள் நமக்கு அந்த உணர்வை கொடுப்பார். நாம் நம்மை அறியாமலேயே நமக்கு அது புரிய தொடங்கிவிடும். அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், இது இப்படிப்பட்டது, அது அப்படிப்பட்டது என்று. அப்படி அவர்கள் சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுதே நமக்கு அதன் பொருள் என்ன என்பதை புரிந்துவிடும். உண்மை தன்மையை நமக்கு புரிந்துவிடும். அவர்கள் சொல்வது வேறாக இருக்கும், நாம் புரிந்து கொள்வது வேறாக இருக்கும். நாம் புரிந்து கொள்வதே மிக சரியானதா இருக்கும். ஏனென்றால் வேத வசனமாகிய கர்த்தர் நம்மோடு இருப்பதினால் நமக்கு தெளிவாக புரிந்துவிடும். அடுத்தது மூன்றாவது காரியம், அந்த மனிதர்களின் பேச்சிலிருந்து நன்மை தீமையை கர்த்தர் நமக்கு பிரித்து காட்டி விடுவார். அதை வைத்து நாம் நல்லபடியாக இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியும். இந்த இரண்டு காரியங்களும் மிக மிக இந்த காலத்தில் ஏமாற்றுத்தனமாக இருக்கிறது. நல்லவர்கள் கெட்டவர்களை அடையாளம் கண்டுபிடிப்பதும் கடினம். ஒருவர் பேச்சை நன்மை தீமை என்று கண்டுபிடிப்பதும் மிகவும் கடினமா இருக்கிறது. ஏனென்றால் மனிதர்களின் இருதயம் அந்த அளவுக்கு வஞ்சகத்தால் நிரம்பி இருக்கிறது.
இப்படிப்பட்டவர்களை நம்மால் அடையாளம் கண்டு கொள்ள அது மிகப்பெரிய காரியம். அதை வேத வசனம் நமக்கு தருகிறது. வேத வசனத்தை தியானித்தால் இந்த திறமைகள் எல்லாம் நமக்குள் வந்துவிடும். நம்மால் சுலபமாக அறிந்து கொள்ள முடியும். அடுத்தது, வேத வசனத்தை நாம் கற்றுக்கொள்வதால் மூன்றாவது ஒரு காரியம் நமக்கு நடக்கும். நாம் செல்லும் இடங்களில், நாம் ஒரு வேலைக்கு செல்கிறோம், அந்த இடத்தில் அந்த நிறுவனத்தில் அது சரியான இடமா அல்லது தவறான இடமா, அந்த இடத்திற்கு சென்றால் நம் வாழ்க்கைக்கு அது ஏற்றதா இருக்குமா, பலனுள்ளதா இருக்குமா என்று கர்த்தர் நமக்கு அந்த இடத்தை குறித்தான காரியங்களை கொடுப்பார். இன்னொன்று, நாம் ஒரு புதிதாக வீடு கட்டுகிறோம் அல்லது ஒரு புதிய நிலத்தை வாங்குகிறோம் போன்ற காரியங்களை செய்யும் பொழுது அந்த இடம் நமக்கு ஏற்புடையதா, அது ஆவிக்குரிய ரீதியிலேயும் சமுதாயத்தின்படி அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஜனங்களின் மத்தியிலும் அது நமக்கு நன்மையை தருமா, நல்ல விதமா இருக்குமா அல்லது தீமையை தருமா என்று மிக தெளிவாக கர்த்தருடைய வேத வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இதற்கு உதாரணமாக வீடு கட்டும் பொழுது நாம் வேத வசனம் இருக்கிறது, கன்மலையின் மேல் வீடு கட்டுகிறவன் புத்திசாலி. கர்த்தரை கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தரை கேட்டு ஜெபித்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இடத்தில் எந்த இடத்தை சொல்லுகிறாரோ அந்த இடத்தை வாங்கி அந்த இடத்தில் வீடு கட்டுவது நல்லது. அதே போல ஒரு நிலம் வாங்குகிறோம் என்றாலும் கர்த்தரிடத்தில் கேட்டு அந்த நிலத்தை வாங்கி நாம் விவசாயம் செய்யும் பொழுது அது மிகுந்த பலனுள்ளதாய் நமக்கு இருக்கும். இப்படி இடத்தை குறித்தான நன்மை தீமை போன்ற காரியங்கள் நமக்கு கொடுக்கப்படும். சில நேரங்களில் நாம் வெளிநாட்டில் தங்க வேண்டி வரும், அல்லது நாம் மொத்தமாக நம் இந்த ஊரை விட்டு வெளியே வெளியூருக்கு செல்லலாம் என்று முடிவெடுப்போம், ஒரு வேலை வாய்ப்பு நிமித்தமாகவோ ஏதாவது காரணங்களினால். அப்படி நாம் போகும்பொழுது அந்த இடம் நமக்கு ஏற்புடையதா இல்லையா, அங்கு நாம் போகலாமா வேண்டாமா என்பதை குறித்து நாம் வேத வசனத்தின்படி தியானித்து வேத வசனமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து நமக்கு வெளிப்படுத்துவார். அந்த இடத்தை குறித்தான வெளிப்பாடுகள், அந்த மனிதர்கள் எப்படி, நாம் போகும் இடத்தில் இருப்பவர்களை குறித்து அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அந்த மனிதர்களை குறித்தான நமக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றால் வேத வசனத்தில் உள்ள சில நபர்களை நமக்கு காட்டுவார். உதாரணத்திற்கு அந்த மனிதர்கள் பொல்லாதவர்களாய் இருக்கிறார்கள், நாம் அங்கு போகக்கூடாது என்றால் நாம் வேதத்தை எடுத்து வாசித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு ஒரு சோதோம் கொமோரா போன்ற வசனங்களை நமக்கு அந்த இடத்தில் கொடுப்பார். சோதோம் கொமோராவில் நடந்த விஷயங்களை நாம் படிக்கிறோம் அல்லவா? அந்த அதிகாரங்களை நமக்கு கொடுக்கும் பொழுது நாம் வேதத்தின்படி புரிந்து கொள்ளலாம், இது அப்படிப்பட்ட இடம் போல இருக்கிறது, அங்கு நாம் செல்லக்கூடாது என்று. அதுபோல நமக்கு இடத்தை குறித்தான நன்மை தீமை காரியங்களை நமக்கு கர்த்தர் வெளிப்படுத்துவார். வேத வசனம் நமக்கு வெளிப்படுத்தும். இன்னொரு காரியம், வேத வசனத்தை நாம் தியானிப்பதின் மூலமாகவும் புரிந்து கொள்ளலாம். ஒரு உதாரணத்திற்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தால், தாவீது ராஜா ஒரு முறை அப்சலோமால் துரத்தப்பட்டு ஓடும் பொழுது அவர் கன்மலையின் குகைகளில் போய் தங்கியிருந்தார். அப்பொழுது இதை படிக்கிற நாம், ஒரு சூழ்நிலை, ஆபத்தான சூழ்நிலை நமக்கு வருகிறது என்றால் அந்த ஆபத்து வருவதற்கு முன்பாகவே நாம் அந்த இடத்தை விட்டு விலகி ஒரு கன்மலை, குகை என்று போன்ற ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு போய்விட வேண்டும் என்கிற வெளிப்பாடு, அந்த உணர்வு, அந்த ஞானம் நமக்கு வேத வசனத்தின் மூலம் கற்கிறோம். வேத வசனத்தை படிக்கும் பொழுது கற்றுக்கொள்கிறோம். நீதியின் நிமித்தமாக யோசேப்பையா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். அவர் சிறைச்சாலையில் இருப்பது நன்மையான காரியம் அல்ல. அதை விட்டு விலக வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஆனால் கர்த்தருடைய வசனம் அவரை புடமிட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அதை புரிந்து கொண்டு நாம் ஒரு துன்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டி இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை நம்மை புடமிடுகிறது, நம்மை ஆண்டவர் உருவாக்குகிறார் என்பதை புரிந்து கொண்டு வேத வசனத்தை நாம் படிக்கும் போது, யோசேப்பையாவின் சரித்திரத்தை படிக்கும் பொழுது இதை நாம் கற்றுக்கொள்கிறோம். அப்பொழுது நாம் உபத்திரவமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலை நமக்கு தேவையானது என்று கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். அதனால் நாம் அந்த இடத்திலேயே இருப்போம் என்று நம் மனதை அமைதிப்படுத்தி கொண்டு, சாந்தப்படுத்தி கொண்டு, அந்த துன்பங்களை ஏற்றுக்கொண்டு நாம் பொறுமையோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு யோசேப்பையாவை கர்த்தர் உயர்த்தி வைத்து பார்த்தது போல, ஒரு தேசத்தையே ஆளும்படி அதிகாரியாய் வைத்தது போல, ராஜாவுக்கு அடுத்த அதிபதியாய் வைத்தார். அது போல நம்மையும் கர்த்தர் உயர்த்தி வைப்பார். கர்த்தருடைய வார்த்தை எந்த இடத்தில் நம்மை இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதோ, கர்த்தர் நம்மை வைத்திருக்கிற இடத்தில் நாம் இருக்க வேண்டும். அதை மனமாற ஏற்றுக்கொண்டு இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். இப்படிப்பட்ட வெளிப்பாடுகள் வேத வசனத்தின் மூலமாக தான் நாம் பெற முடியும், வேறு வழி இல்லை. வேத வசனத்தை கற்பதன் மூலம் இதை தெரிந்து கொள்வோம். கர்த்தாவே, நான் இவ்வளவு உபத்திரவத்தில் இருக்கிறேனே, இந்த இடத்தில், இந்த வீட்டில், இந்த நிறுவனத்தில் நான் இவ்வளவு பாடுபடுகிறேனே என்று சொல்லலாம். ஆனால் அந்த துன்பம் நமக்கு நன்மையில் முடியும் என்பதை கர்த்தர் நமக்கு இந்த வசனங்களின் மூலம் நமக்கு போதிப்பார். இதே போல தாவீது ஐயாவுக்கும் பல தேவ பரிசுத்தவான்கள் எல்லோருக்கும் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு இப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவித்திருக்கிறார்கள். இப்படி நல்ல இடம், கெட்ட இடம், இது நன்மையை செய்யும், நமக்கு இது இந்த இடத்தில் இருந்தால் நமக்கு தீமை விளையும் என்று கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். அடுத்ததாக நான்காவது காரியம், நம்முடைய வாயின் வார்த்தைகள், நாம் நினைக்கும் நினைவுகளை கர்த்தர் நமக்கு சரியா தவறா என்று வெளிப்படுத்துவார். வேத வசனத்தின்படி நாம் சில நேரம் பேசும் பொழுது நம்முடைய வார்த்தைகளில் சில தவறுகள் இருக்கலாம். அதாவது இந்த வார்த்தை மாறுபாடான வார்த்தை, இந்த வார்த்தை புறங்கூறுதல், இந்த பேச்சு, அவதூறு சொல்லுதல் என்று வேதமே நமக்கு வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் பாவம் என்று நமக்கு வேதவசனம் சொல்லுகிறது. நம்முடைய நினைவுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம் தவறாக எதையும் நினைக்க கூடாது. நம் நினைவுகளிலும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தைகளும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை வேத வசனத்தை தியானிப்பதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ளலாம். இதற்கு யாக்கோபின் புஸ்தகத்தில் நம்முடைய பேச்சை குறித்து வெளிப்படுத்த சொல்லியிருக்கிறது. இன்னும் பல இடங்களில் வேத வசனங்கள் நமக்கு போதிக்கிறது, நம்முடைய நாவின் வார்த்தைகள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று. இப்படி நம் வார்த்தைகளில் இருக்கிற பரிசுத்தம் அசுத்தம் இதை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். நன்மையான வார்த்தைகள் எது, தீமையான வார்த்தைகள் எது, இதை பேசலாம், இதை பேசக்கூடாது என்று வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. அடுத்ததாக வேத வசனம் நம் செயல்களை சரியா தவறா, எது நன்மை எது தீமை என்று வெளிப்படுத்துகிறது. நம்முடைய செயல்கள் என்ன? ஒரு தொழில் தொடங்குகிறோம், ஒரு புதிய ஒரு பிசினஸ் தொடங்குகிறோம் என்றால் அந்த தொழிலில் நாம் செய்கிற செயல், இந்த தொழிலை நாம் தொடங்கலாமா, இந்த விஷயத்தில் இந்த செயலை நாம் செய்யலாமா செய்யக்கூடாதா, அல்லது ஒரு திருமண காரியமாய் இருக்கலாம், இந்த திருமணத்தை நம் குடும்பத்தாரில் இவர்களுக்கு இந்த திருமணத்தை செய்யலாமா, இது சரியா இது தவறா, இப்படி நம்முடைய செயல்களை வேத வசனம் பிரித்து காட்டும். இது நன்மை இது தீமை என்று. அதாவது ஒரு திருமணம் செய்கிறோம் என்றால் ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று வேத வசனங்கள் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. அதை வாசித்த நாம் அப்படிப்பட்ட பெண்களை நாம் பிள்ளைகளுக்கு நாம் பார்ப்போம். அதே போல எல்லா காரியங்களிலும் நாம் கவனிப்போம். இது போல ஒவ்வொரு காரியத்திலும் நம்முடைய செயல்களில் ஒரு தொழில் தொடங்குகிறோம் என்றால், ஒரு வியாபாரம் என்றால் அந்த வியாபாரம் எது சரியான வியாபாரம், இது நமக்கு நன்மையை தருமா தராதா, தீமையை தருமா என்று வேத வசனம் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கும். உதாரணத்திற்கு நாம் செய்யும் தொழிலில் நாம் அந்த எந்த காரியத்தை நாம் எந்த வியாபாரம் செய்தாலும் கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய தராசு நீதியின்படி இருக்க வேண்டும். நாம் சொல்லும் அளவுகள், அதில் நாம் வியாபாரம் செய்யும் பொருட்களின் அளவுகள் மிகச் சரியா இருக்க வேண்டும். அதே போல அதில் கலப்படம் இருக்கக்கூடாது. நீதியும் நேர்மையுமாய் செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் நாம் செய்யும் பொழுது அது நமக்கு நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் தரும். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடந்தால் நமக்கு ஆசீர்வாதங்கள் வரும் என்றும், அதை மீறும் பொழுது நமக்கு சாபம் வரும் என்றும் அந்த அதிகாரம் முழுவதும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பதினான்கு விதமான ஆசீர்வாதங்களும் பல சாபங்களும் நமக்கு அதில் வெளிப்படையாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நாம் நீதியின்படி நாம் செய்யும் தொழிலை செய்ய வேண்டும். நம்முடைய செயல்கள் எல்லாம் சரியானதா இருக்க வேண்டும். நாம் எந்த செயலை செய்தாலும், ஒரு விவசாயம் செய்தாலும் அந்த நிலத்தில் நாம் எப்படி செய்கிறோம், அதாவது நம்மிடத்தில் நாம் ஒரு விவசாயம் செய்கிறோம் என்றால் கூலி ஆட்களை வைத்திருப்போம். அவர்களுக்கு அந்த மாலை நேரம் வந்த உடனே அந்தந்த நாளுக்குரிய கூலியை அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். அப்பொழுது அவர்கள் மனம் நம்மை ஆசீர்வதிக்கும், அதனால் நம்முடைய ஆசீர்வாதங்கள் பெருகும். இப்படி பலவிதமான காரியங்கள் போவாஸ் ஐயாவின் ரூத்தின் சரித்திரத்தில் நாம் பார்க்கும் பொழுது பல காரியங்கள் விவசாயத்தை குறித்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி பலவிதமான ஆலோசனைகளை வேத வசனம் நமக்கு போதிக்கிறது, காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது நம் செயல்களை குறித்து. அதே போல நம்முடைய நடைகள், நாம் செல்லும் இடங்கள், நாம் என்ன செய்கிறோம், நாம் எங்கு போகிறோம், எங்கு நாம் நல்ல இடத்திற்கு போகிறோமா, நன்மை செய்ய நடக்கிறோமா, பாவம் செய்ய நாம் நடந்து போகிறோமா, நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, நம்மளுடைய நடைகள் எப்படி இருக்கிறது என்று கற்பு நிறைந்த ஒழுக்கமான இடங்களுக்கு நாம் செல்கிறோமா? அப்படி நாம் திருச்சபைக்கு செல்வதும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிப்பதும் ஊழியம் செய்வதும், இப்படி நம் கால்கள் அதற்காக போகும் பொழுது நம் கால்கள் ஆசீர்வதிக்கப்படும். அதை விட்டு நாம் பாவமான வழிகளுக்கு, பாவம் செய்வதற்கு விரைந்தோடும் கால் என்று நமக்கு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வசனத்தில். அப்படி பாவம் செய்ய நம் கால்கள் விரைந்தோடினால் அது சாபத்தை பெற்றுக்கொள்ளும். இப்படிப்பட்ட வெளிப்பாடுகள் எல்லாம் வேத வசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வசனத்தினால் தான் நாம் கற்றுக்கொள்ள முடியும். நம் நடைகள் சரியாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்ற வெளிப்பாடு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேத வசனத்தை தியானிக்கும் பொழுதுதான் இதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தது ஏழாவது காரியம், பைபிள் வசனங்களை நாம் தியானிப்பதின் மூலம் நம்முடைய வாழ்க்கை நித்திய ஜீவனை அடைவதற்கு உதவியாயிருக்கும். அதுவே வழியாயிருக்கிறது. வேத வசனமே வழியாயிருக்கிறது. மனித வாழ்க்கையின் பிறப்பு எதற்கு, இறப்பு எதற்கு, மனித வாழ்க்கை எதற்கு, அவனுடைய வாழ்நாள் எதற்கு கொடுக்கப்படுகிறது, இப்படிப்பட்ட பல கேள்விகள் உண்டு. இவைகளுக்கெல்லாம் தெளிவான விளக்கங்கள் வேதத்தில் இருக்கிறது. மனிதன் பிறந்தது கர்த்தருடைய சிருஷ்டிப்பு. அவர் தமக்கென்று மனிதனை படைத்திருக்கிறார். இறப்பு என்பது நாம தேடிக்கொண்டது பாவத்தின் விளைவாய் இருக்கிறது. வாழ்நாள் என்பது நாம் மனம் திரும்புவதற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்திருப்பது. இப்படி நாம் மனம் திரும்பி மரணம் அடைந்து அந்த காலம் முடிந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு போவதற்கு வேத வசனமாகிய வெளிச்சம் நமக்குள் வேண்டும். அவருடைய வசனமாகிய தீபத்தினால் நம் வாழ்க்கையை நாம் கடந்து வெளிச்சத்தில் நடந்து பரிசுத்தமாய் நித்திய ஜீவனை அடைய முடியும். இப்படி பலவிதமான காரியங்களை வேத வசனத்தின் மூலம் நாம் பெற்றுக்கொள்கிறோம். இப்பொழுது இந்த ஏழு காரியங்களை நாம் பார்த்திருக்கிறோம்.
இப்படி நாம் கர்த்தருடைய வேத வசனத்தை தியானித்து அதன்படி நடக்கும் பொழுது நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். இத்தனை நன்மைகள் வேத வசனத்தை நாம் வாசித்து தியானிப்பதினால் நம்முடைய வாழ்க்கை ஒரு முழுமையாக மகா பெரிய வெளிச்சமாக, குழப்பம் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல், அதாவது இன்ப துன்பங்கள் வரும், போராட்டங்கள் வரும், ஆனால் நமக்கு குழப்பங்கள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, டென்ஷன் இருக்காது. ஏனென்றால் எந்த பிரச்சனைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு தெரிந்துவிடும். எது தீமை, எது சரி, எது தவறு என்று தெரிந்து விடுவதினால் தீமையை தூக்கி எறிந்துவிட்டு நன்மையை நம் வழியில் நடந்து கொண்டு போய்விடலாம். சுலபமாய் வாழ்க்கை மாறிவிடும். வேத வசனம் நம் வாழ்க்கையை சுலபமாக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.